ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நீங்க யாருன்னு நாங்க கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா?
பார்லிமெண்ட் வாசல்ல முட்டை பஜ்ஜி விற்கிறார் சார்.
அப்படியா?
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
யாருமா சிரிக்கிறது? கொஞ்சம் கொஞ்சம் please don't close your mouth.
ஏதோ ஒன்னு ரெண்டு இங்கிலீஷை வச்சு இந்த ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கேன். நீங்க தமிழ்லயே சொல்லுங்க சாமி, நான் புரிஞ்சுக்கிறேன்.
You believe me.
ஐயா உங்க பேருங்க ஐயா?
சங்கீத கலாபூஷன்.
நீங்க யாரோட புருஷன் சார்?
நான் புஷ்பா புஷ்பா புருஷன்.
நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கணுமா? Don't put word in my mouth. வார்த்தையை புடுங்காதன்ற.
இருங்க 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 ப்ளீஸ்.
அதாவது நான் புஷ்பா, இவர் புஷ்ப வனம். சரிங்க ஐயா, வந்திருக்கீங்க.
அங்க போய் நான் போக விடுறீங்களா நீங்க?
நல்லா குற்றாலத்துல இருக்க வேண்டியதெல்லாம் இங்க வந்து ஏன் அவசரம் வாங்குறீங்களா?
இரண்டு மூன்று பாடல்களை எடுத்து விட்டீங்கன்னா அவங்க சந்தோஷப்படுவாங்க. இமான் சார் வந்திருக்காரு, மனோ சார் இருக்காங்க, சித்ரா அம்மா இருக்காங்க.